கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Ask God YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எடுத்துக்கொள்ளலாம் இன்றைக்கான சத்தியத்தை. மத்தேயு புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன் என்று இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொன்னார். ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழுகிற நாட்கள்ல அவர் அநேக அற்புத அடையாளங்களை செய்திருக்கிறார், அநேக ஆச்சரியமான காரியங்களை செய்திருக்கிறார். அப்படி இருந்தும் தன்னோடு கூட இருந்த பன்னிரண்டு சீஷர்களை சரியாக நடத்தி கொண்டிருந்தார். அவர்கள் என்ன செய்யணும், எப்படி கற்றுக்கொள்ளணுங்கிறத சரியாக நடத்தி கொண்டிருந்தார். அவர் ஒரு நல்ல போதகர் மாத்திரமல்ல, நல்ல ஒரு உடன் பங்காளி மாத்திரமல்ல, நம்மளை நடத்துகிற தேவனுமா இருக்கிறார். நீங்க பாருங்க, அநேக முறை இயேசு கிறிஸ்து திட்டின நபர் யாருன்னா சீஷர்கள் தான். இந்த வசனத்துக்குள்ள அவர் திட்டுற மாதிரி தான் பேசுறாரு பாருங்க. ஒரு விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, நான் உங்களிடத்துல எதுவரைக்கும் இருப்பேன், நான் மூன்று வருஷத்துக்கு பிறகு நான் போயிடுவேன், நான் பரலோகத்துல இருப்பேன், நீங்க அதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க, எது வரைக்கும் நான் உங்க கூடயே இருக்கிறது அப்படின்னு சொல்ற வார்த்தையா அந்த வார்த்தை இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மோடு கூட தான் இருக்கிறார், நம்மை நடத்தி கொண்டு இருக்கிறார். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய மாதிரியாக நாம் மாற வேண்டியதா இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் சாயலாக நாம் மாற வேண்டியதா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து செய்த காரியங்களை நாமும் செய்ய வேண்டியதா இருக்கிறது. இந்த ஒரு உதாரணத்தை நீங்க பார்க்க போறோம். அது உங்களுக்கு இந்த வசனம் உங்களுக்கு நன்றாவே புலங்கும். எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா எட்டாவது அதிகாரத்துல ஒரு நல்ல சம்பவத்தை பாருங்க. இருபத்தி மூன்றாவது வசனம், இருபத்தி நான்காவது வசனம், இருபத்தி ஐந்தாவது வசனம் எடுத்து வாசிச்சு பாருங்க. படவில் சீஷர்களோடு கூட இயேசு கிறிஸ்து போகும் பொழுது அவர் நித்திரை அடைந்திருந்தார். படவிலே நித்திரையா இருக்கிறார். அப்பொழுது காற்றும் கடலும் அலை அப்படியே பொங்குகிறது. அவர் படகு அமிழத்தக்கதான காற்று அடிக்கிறது. எல்லாரும் பயப்படுறாங்க. யார் யாரெல்லாம் பயந்தாங்க பாருங்க. கடல்ல மீன் பிடிக்கிறதுல கை தேர்ந்திருந்த பேதுருவும் யாக்கோபும் யோவானும் கூட பயப்படுகிறார்கள். அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க, இருபத்தி நான்காவது வசனத்துல, ஐயரே ஐயரே மடிந்து போகிறோம் என்று சொன்னார்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நம்ம எப்போது நடத்துகிறவராக இருக்கிறார். சில நேரம் நம்முடைய படகுல அவர் தூங்குற மாதிரி இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? நாம் நமக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலைகளை, நமக்கு முன்பாக இருக்கிற வியாதிகளை, நமக்கு முன்பாக இருக்கிற கட்டுகளை பார்த்து நாம் பயப்படுகிறோமா, அஞ்சுகிறோமா என்பதை அவர் அறிந்து கொள்ளும்படியாகத்தான் அவர் நித்திரை அடைந்தவர் போல இருக்கும். இவர்கள் பயப்படுகிறார்கள், இயேசு கிறிஸ்துவை எழுப்புகிறார்கள். இயேசு கிறிஸ்து எழும்பினார், காற்றையும் கடலை பார்த்து அதட்டினார், இறையாதே அமைதலாயிரு என்று சொன்னார். அவைகள் அப்படியே கீழ்ப்படிந்தது.
அதற்கு பிறகு சீஷர்களை பார்த்து கேட்ட கேள்வியை பாருங்களேன். இருபத்தஞ்சாம் வசனத்துல வாசிக்கலாம். அவர் அவர்களை நோக்கி, உங்கள் விசுவாசம் எங்கே என்று கேட்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இப்படி யோசிச்சிருக்கலாம். நான் தூங்கினாலும் நான் சொன்ன வார்த்தை நீங்க சொல்லியிருக்கணும். காற்றை பார்த்து கடலை பார்த்து இறையாதேன்னு நீங்களே சொல்லியிருக்கணும். என்ன எதுக்கு எழுப்புனீங்கன்னு கேட்கிற கேள்வி இது. ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நீங்க ஜெபிக்கிறீங்க, நல்லதுதான். இயேசு கிறிஸ்து எனக்கு அற்புதம் செய்யுங்க என்று சொல்லுகிறது நல்லதுதான். ஆனாலும் நீங்கள் உங்க சூழ்நிலையை பார்த்து கர்த்தராக இயேசுவின் நாமத்திலே போ என்று சொல்ல கட்டளையிட ஆயத்தமாக இருங்க. கட்டளையிட்டால் அவை கீழ்ப்படியும் என்று விசுவாசியுங்க. உங்க வியாதிகளை பார்த்து, போராட்டங்களை பார்த்து கர்த்தராக இயேசுவின் நாமத்திலே ஓடு என்று சொல்ல பழகுங்கள். கர்த்தர் பார்த்து பிரமிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நீங்கள் அற்ப விசுவாசி அல்ல, நீங்கள் விசுவாசி. ஜெபிக்க போகிறோம். கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அருமையான காலை வேளையில ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அற்புதமாய் நீர் இந்த நாள் முழுவதும் நடத்துங்க. உடைய கரத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.